அந்த கடைசி வரைக்கும்.
அந்த கடைசி வரைக்கும்.
அண்ணா அதோ லைட் எரியுது பாரு.
அண்ணாட ஊர் தாங்குது கிடையாது.
அந்த வீட்டுல வெள்ளை கலர் லைட் எரியுது பாரு.
ஆமா,
அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்ண்ணா.
அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்.
ஆமா, okay done.
Right, okay Deal. பெண்ணு பெண்ணு, டேய் கசமலா, என்ன ஆகி வருது? என்ன ஏன் இந்த மாதிரி முட்டிங்கிற கம்முனிரு? பெண்ணு, மத்தல தொக்குது காகி, தூங்கத்துக்கு ஓடும் பாகி, என்ன நீ காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி.
ஏய் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நாட்டு எப்படி இருந்தது?
சிறப்பான நாட்டும் நாட்டத்தில் குறை என்பதை காண முடியாத மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் அண்ணா.
உனக்காகவே ஏற்பாடு செய்த தம்பி.
அப்படியா?
ஆமா,
ஆமா. என்னை அழைத்த காரணம் என்ன?
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா?
ஏன், எதற்காக?
நீயோ வளர்ந்து விட்டாய், அதனால் உனக்கு திருமணம் செய்யணுமா?
இதுதான் உங்கள் ஆசை என்றால் நான் என்ன மறுப்பா கூற போகிறேன்?
அதுக்கு தான் வர சொன்ன.
தாங்கள் விருப்பப்படியே செய்து முடிங்கள் அண்ணா.
சம்மதம் தானே?
எனக்கு சம்மதம்.
பெண் பார்க்கலாம்.
இல்லைங்க,
எங்க போறீங்க?
என்னுடைய தம்பிக்கு பெண் பார்க்க போகிறோம்.
ஏன் நீங்க போய் பெண்ணுக்காக நாட்டு அலையணும்? நம்ம நாட்டிலே இருக்க பெண்ணு.
நம்ம நாட்டில் யார் அது?
ஆமா, என் தங்கை இருக்கிறார்.
யாரு?
என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு அகம்பாவம்! நீங்க யார்? வா என்றால் வரக்கூடியவன், போய் என்றால் போகக்கூடியவன், கால் செருப்புக்கு சமமாக உன்னுடைய தங்கை எங்க அரண்மனைக்கு மருமகளை வர வேண்டுமா? இதே வார்த்தையை வேற யாராவது உரைத்திருந்தால் நாவல் துண்டித்திருப்பேன்.
குணவதி, என்ன வார்த்தை இது?
என்னங்க என்ன பேசுகிற?
யார் அவர்? எப்பேற்பட்டவர்? ஏ மன்னிப்பு கேள்வி கேள்வி.
முடியாதுங்க, முடியாது.
தளபதியாரே, ஏதோ தெரிந்தோ தெரியாமலுடைய மனைவி உரைத்து விட்டார்.
அண்ணா
அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
என்ன
மன்னிப்பா? மன்னிப்பு மிகப்பெரிய வார்த்தை. அது நீங்கள் என்ன கேட்பதா?
இந்நாட்டு மன்னர்
தவறு செய்த மன்னிப்பு கேட்க உலக இயல்பு. தவறு நடக்காத மன்னிப்பு கேட்க பேசுது யார்? இந்நாட்டு மகாராணி.
பேசட்டுமே.
அவருக்கு என்ன பேச உரிமை இல்லையா என்ன?
சத்தியமா அவர் பேசுறது எனக்கு கோபமே வராது, எந்த சஞ்சலமும் கிடையாது.
மனதில் ஏதோ அப்படியா?
அண்ணா, நாட்டில் வளர்கிற நலங்களை பற்றி அறிய வேண்டுமானால் நான் இப்போது நாட்டில் நகரம் செல்ல போகிறேன் அண்ணா.
ஆமா,
தம்பி தனசேகர், நகர்வலமா போற, வீதி வீதியாக செல்ல வேண்டும்.
ஆமா, செல்லுகிறேன்,
நாட்டு மக்களை நேரிலே சந்திக்க வேண்டும்.
சந்திக்கிறேன்.
பார்த்து விட்டு பேசிவிட்டு பிறகு வா.
ஆகட்டும்.
தளபதியாரே, நானே புறப்படுகிறேன். என் தம்பிக்கு பெண் பார்த்து வருகிறேன்.
சிறப்பான பண்ண.
போச்சு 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 மான போச்சு, மரியாதை போச்சு, கௌரவம் போச்சு, அந்தஸ்து போச்சு. நான் ஏன் பிறந்தேன்?
மயிர புலவு போட்ட. ஏய், எங்களை ஏன்டா பாய் அடிக்கிறா?
ஏய்
மாத்தா லூசாக ஆயிட்டேனா?
யாரா
இல்ல நீ லூசானா?
யார் லூசு?
நீ தான் லூசா?
நான் லூசா?
என்ன பண்ண?
எப்படி?
எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கான்.
அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறான்.
ஆமா, அதுல பெரிய பேர் வந்து நீ லூசு, சின்னவன் பேரு நான் லூசு.
பெரிய பேரு நீ லூசு,
சரி.
அதுல நீ லூசு கடைக்கு போட்டான்.
ஆ, நான் லூசு.
வீட்டுல இருக்கிறது யாரு?
நீதான்.
நீதான்.
யாரு?
உன் வா, எங்க ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
புரியல புரியல. அண்ணன் தம்பி ரெண்டு பேரு.
அதுல பெரிய பேரு நீ லூசு,
சரி,
பெரியவன் பேரு நீ லூசு, நான் லூசு.
சின்னவன் பேரு நான் லூசு. நீ லூசு கடைக்கு போட்டான்.
கடைக்கு போயிட்டான்.
வீட்டுல இருக்கிறது யாரு?
நான் லூசு.
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
எதுக்கு லூசு?
லூசு
ஏய் லூசு.
லூசு மட்டும் அடிச்சுக்கிற பின்ன என்னங்க
உக்காந்தால் முழங்கால பட்டி எறியக்கூடிய ஒட்டஜான் சிரிக்கு
ஒரு பொம்பளை.
ஒட்ட சிரிக்கு ஒரு நாட்டு தளபதி என்று வாரவற்றை பார்க்காமல் வா என்றால் வரக்கூடிய கால் செருப்புக்கு சமம்.
டேய், இழிவாக பேசி இந்த மன்னர் குடும்பம்
மன்னர் குடும்பம் இனி வாழக்கூடாது.
இனி வாழக்கூடாது.
ஆமாங்க, சொல்லுங்க ஐயா, என்ன செய்யணும்
உறுதுணையாக நீங்கள் இருவரும் எனக்கு
கொண்டாக்காத.
சொல்லு.
ஓகே
வாங்க.
சரி
தானாக உன்னைத்தான் என்னைத்தான் பாடுகிறேன்.
வணக்கம். கட்டான உடனடிகை காந்திரவ கண்ணழகி சிட்டாக பருது வரும் சொக்க வைக்க சொல்லிருக்கி பார்க்க பரவில்லை பரவச காட்டும் பேச வார்த்தையிலே போதை விட்டும் பாடு வாடம் பாடி நானே இதே நாட்டில் பாடு தளபதிக்கு தங்கையாக பிரதி மாலதி மாலதி என்று பெருடுதற்கிறான். தெரியுமா? அண்ணன் சத்து பதுவதற்கு
நல்லா நல்லா நல்லா.
மனசு தான் என்ன வாழ்த்துது, முகம் என்ன வாடி போயிருக்கு.
இருக்காதா பின்ன அண்ணனுக்கு ஒரு அவமானம் நடந்து விட்டது.
என்னன்னா
அவமானம் நேர்ந்த பிறகு மனதிலே மகிழ்ச்சி எங்கம்மா பொங்கும்?
என்னென்ன நடந்தது சொன்னா தானே தெரியும்.
அனுதினம் அளவு சந்தர்ப்பங்கள் இருக்கிற அவமானம் என்று வாடி வதக்கி இருக்கிறேன்.
என்னென்ன காரணம்?
அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்துவிட்டு தாயக திருமண நாட்டு இளவரசர்
அவனுக்கு திருமணம் செய்யணும்னு சொன்னாங்க. திருமணத்துக்கு பெண் பார்க்க இங்கே ஏன் தங்கச்சி இருக்கா வானதி?
போறீங்க. அவளை திருமணம் செய்து வைங்கன்னு ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
என்னை பத்தி பெருமையா தான் சொல்லியிருக்கேன்.
அதுக்கு நாட்டு மகாராணி என்னை பார்த்து என்ன தெரியுமா கேட்டா?
என்ன கேட்டாங்க?
வா என்றால் வரக்கூடிய, போ என்றால் போகக்கூடிய கால் செருப்புக்கு சமம் சொல்லிட்டாமா.
என்ன அவளுக்கு என் கூட பிறந்த அண்ணனை பார்த்து செருப்புன்னு கேட்டிருப்பா.
ஆனவன் தான்.
செருப்புன்னு கேட்டவளை சும்மாவா விட்டுட்டு வந்தீங்க.
ஏமா
அவளை அங்கேயே வெட்டி வீசக்கூடாது அண்ணா.
ஆத்திரத்தில் அறிவிக்க கூடாது, கோபத்தில் குணத்தை எடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க.
என்ன ஏன் என்ன?
ஏன் தெரியுமா?
அவ யாரு? இந்நாட்டு மகாராணி.
ஐயோ ஆமாண்ணா, உன் மேல இருக்கிற பாசத்துல அப்படி சொல்லிட்டேன்.
நான் சாதாரண போர்ப்படை தளபதி, அவளை பகைத்துக் கொள்ள முடியுமா? பாசம் அப்படி
பாசமும் பத்தமும் ஒரு பக்கம் இருந்தாலும்
இருந்தால் இந்த மன்னர் குடும்பம் இனி வாழக்கூடாது.
என்னென்ன சொல்றீங்க?
நான் நினைத்தது ஈடேற வேண்டாம்.
இந்நாட்டுக்கு நீதான் என் மருமகனாக போக வேண்டும்.
எப்படின்னா சொல்லுங்க.
நான் சொல்லும் நீ செய்ய வேண்டும்.
இவ்வளவுதானே அண்ணா, நீ கண்ணால் காட்டினால் போதும், அவன் கதையே முடிப்பேன்.
போதும். முடிச்சுடு.
நீ காதல சொல்லிட்டில்ல, அந்த குடும்பத்தை பிரிக்காத விடுவண்ணா.
அதானே பெண்ணால் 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 பெண்ணால்
ஆவது பின்னால், அழுவது பின்னால், சாவது பின்னால், சகலம என்னல உலகத்துல ஒரு பெண் நினைத்தா இதை அவ வீணையை மீட்ட முடியும், இதை அவ விஷத்தையே கலக்க முடியும்.
முடியும். சபாஷ்.
உலகத்துல ஒரு பெண் நினைத்தா என்ன ஒண்ணுல சாதிக்க முடியும்னா சாதிக்க.
அண்ணன் புள்ளி வச்சா நான் கோடு போட்டா
கோலம் போட காத்துக்கிட்டு இருக்க. பைபாஸ் ரோடே போடுவேன், உரல
நான் வரல காட்டா.
அதுல
விழுங்கிடுவேன். அப்படியே வெத்தி.
ஏங்க
வந்து மயமூர்த்தி.
தமாச்சே தமாச்சே
டேய், இருந்தாலும் நாட்டின் அகவன் இருக்கிறோம்.
ஐயா. ஆமாங்க, மன்னர் வாழ்க வாழ்க என வாயார வாழ்த்து கொண்டே இருக்காங்க.
நாட்டு மக்கள் அனைவரும் அப்படி பொழுது ஆடி பாடிக்கொண்டு
அடுத்த விதியாக போக வேண்டாம், ஆடி பாடிக்கொண்டே உட்கார்றாங்க.
புட்டி வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டி தொட்டி இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அடனி தங்க கட்டி சிங்க குட்டி
சின்னத்தான் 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 சின்னத்தான்
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி.
சின்னத்தான் சின்னத்தான் சின்னத்தான்.
ஏங்க பாட்டு முடிஞ்சு போச்சு சொல்லக்கூடாது.
ஏண்டா எப்ப முடிஞ்சது அம்மாடா இருக்கிற?
நாம லூசு மாதிரி ஆடிக்கிறேன்.
டேய் அன்பி, இருந்தாலும் நாட்டின் அருளத்து முடித்து விட்டும் உடல் அனைத்தும் சற்று சோர்வாக அயற்சியாக உள்ளது.
அப்படியா?
ஆமாம், ஆமா,
அத பாத்தீங்களா விருதுல மாளிகை தெரிஞ்சா அங்க சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்து பிறகு நாடு போகலாம்.
அப்படியா?
ஆச்சே வரே.
ஏய் அலுமுலே, ஏ பொண்ணா அலுமுலே, ராக்காடு முடிச்சுட்டு வந்து பாத்துக்கிறேன்.
செல்லுமில்லா செல்லுமில்லா.
உடம்பு பேஜாராக்குது, கவனி இருங்க ஐயா. பெரிய பையன் ஏந்துக்கோ, கவனி இருங்க. வாயில
ஏய் ஏய், யாராவா ஏந்திரிடா. நான் யாரு? ஒரு நாட்டு இளவரசன். யாரு? ஒரு சாதாரண காவல்கார பயணி. என் மேல காலத்துக்கு போறே நீதான்.
ஏங்க யார் கால் தூக்கி போட்டியா? நான் சிவனேடு பாத்துக்கிறேன், நான் போய் கால் தூக்கி போடுறேன்.
ஏண்டா என் மேல காத்துக்கு போட மறந்துச்ச?
ஆனா மன பிராந்தியா இருக்கு படுங்க.
விராஜாருக்கு படே தூங்க விடுறா, தூங்குடா.
வரா தூங்குறாங்க. எதுவா எதுவா எந்திரிங்க
டேய், கொஞ்ச நேரம் எங்கன்னா தூங்க வரியா நீ?
ஐயா. ஐயா என்ன பெருந்தன்மையா நினைச்சிருந்துங்க, இவ்வளவு அல்ப சவகாசம் இருக்குன்னு எனக்கு தெரியாது.
அல்ப சவகாசம் என்னடா சொல்ல வர?
இதான் போய் வெளிநாட்டுல பசி வந்தியா? படுக்கும்போது மேலே ஏறி படுக்கிற. ஏய் ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன வேலை இது?
டேய், யார் அவன்? உனக்கு பெருமையா இருக்குண்ணா பண்றா.
பெருமையா அதிரி போச்சுடி அம்மா.
டேய், யார் அவன்?
அட என்னையா போராட்டம்?
ஏந்திரிடா. இவ்வளவு நேரம் எனக்கு அறிவுரை சொல்லிட்டு நீ என்ன வேலை செய்யற?
கொளுத்து வேலை செய்யறாங்க.
டேய், என் மேல ஏறி என்ன படுத்த?
ஏங்க நான் கம்முனு படுத்துக்கிறேன், நான் ஏங்க மேலே ஏறி படுக்கிறேன்?
என் மேல நீ படுக்கல, நானும் இல்லை. அப்ப யாரா இருக்கா?
அப்ப ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய், ஐயோ பேய்.
நான் வரலண்ணா, நான் வரலண்ணா. நீ தானே பேச சொல்றீங்க, வந்தா தானே பேசுறதுக்கு.
ஆமா, இவருக்கு வராதான் ரொம்ப முக்கியம்.
நீங்க தானே பேசுறீங்க.
ஏ அதிலப்பா பேயோ பிசாசோ?
பிசாசா?
ஐயோ உலகத்துல பேய் பிசாசு இருக்குதுன்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு தான் நான் பார்த்தேன்ப்பா. தப்பிச்சு வந்து தமிழ முடியுமா போச்சு. இளவரசர் எந்த பக்கமா போனார்?
பார்க்காதே பார்க்காதே ஐயையோ பார்க்காதே.
ஐயோ
நாட்டுக்கட்டே செம்மா வந்து மாட்டிக்கிட்டே.
ஐயோ, கெட்டதுலயும் ஒரு நல்லது வாங்களா, அது இதானா? பேயை பார்த்து மீண்டு வந்து அழகான பெண்ணளவா நின்று கொண்டிருக்கிறார். ஆஹா, இவள் பின்னழகை எப்படி இருக்கிறது என்றால் முன்னழகை பார்த்தால் எப்படி இருக்கும்?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆய் பெண்ணே,
ஆய் பண்ணலண்ணா கக்கூஸ் பண்ணுண்ணா.
என்னப்பா வேற என்ன இங்கிலீஷ்லயா?
ஆய் பண்ணுண்ணா கூப்பிடுவாங்க. இங்கிலீஷ்ல கூப்பிடணும்.
ஆனா மேடம்.
மாடம் இல்லைண்ணா தாவாரண்ணா.
என்னப்பா வேற என்ன?
மாடம்ண்ணா கூப்பிடுவாங்க. Madam, ma'am.
Madam, hi ma'am, hi, how are you?
Hi, I'm fine, thank you.
I fine, thank you.
Oh, my name is Namita.
Hi, what is your name? அதான் கதவு பழகாத்த கும்முனுங்கிற.
Your name, please?
My name is Sarapame.
யாரு பாப்பா அந்த லைட் போறாரு? அவரு பேரு
லைட் போடுறோம்னா கடா குமார்.
தாளம் போட்டு குண்டா உட்கார்ந்துருந்தாரு.
காலை போட்டுதானே அவன் தான் மாத்து ரவி.
அண்ணா ஒருத்தர் ஒல்லியாச்சு கெச்சாட்டு இருந்தாரு அவருனா
அதான் கெட்டி வச்சு ஓ நம்பர் அவன் தான் பூனை மணி
உள்ள கருப்பா இருக்காரு கட்டியா.
பண்ணி பண்டார தூக்கிட்டான் தூக்கிட்டான். பெண்ணே, உன் பின்னாடி பார்த்த உடனே இதே இடத்தில் எனக்கு கைதை பிறந்து விட்டது.
அண்ணா கடை கைதியா பொட்டை கைதினா என்னண்ணா உங்க பிரச்சனை?
என்னப்பா உன் பிரச்சனை?
நீங்க தானே சொன்னீங்க கைது பிறந்துச்சுன்னு.
கவிதை இல்லப்பா, கவிதை கவிதை.
கவிதையா?
இந்த பெண்ணை வர்ணித்து இதே இடத்தில் கவிதை சொல்ல போகிறேன்.
அண்ணா சூப்பர்ண்ணா.
இங்கா என்னத்துக்கு என்னப்பா நூறுவா?
ஒரே நிமிஷம் உங்களுக்கு அன்பளிப்பு.
ஓ, நீ கவிதை பிரியரோ?
கவிதைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரைட்டு.
ஆனா ஒண்ணு பெரிய கவிதையா சொல்லணும்.
பெரிய கவிதையா? இப்ப சொல்றேன் பாரு.
ஆமா, அந்த மைக்கில் சொல்லுங்க.
என்ன மைக்கில
அந்த வெள்ளை கலர் சொல்றீங்களா?
என்ன சொல்லவா? இது சுத்தின்னு வருது. ஆ வேணாம் வேணாம்.
ரெண்டு மைக்கில் சொல்லுங்க.
இவ்வளவு சவுண்டா வைப்பீங்க,
ஏன்னா பின்னாடி எரிக்காங்கன்னு இல்ல.
எல்லாம் முன்ன உட்காந்துக்கிறாங்க, பின்னாலே யாரு கேட்கணும்?
ஓ அப்படியா? அண்ணா அதோ லைட் எடுத்து பாரு, கடைசியா வெள்ளை கலர் லைட்டு, அந்த கடைசி வரைக்கும்.
ஓ ஆமா, அந்த கடைசி வரைக்கும்.
அதோ கடைசியா வெள்ளை லைட் எரியுது பாரு, அந்த கடைசி வரைக்கும்.
அந்த கடைசி வரைக்கும்.
அண்ணா அதோ லைட் எரியுது பாரு,
அண்ணாண்ட வீடு தங்குது கிடையாது.
அந்த வீட்டுல வெள்ளை கலர் லைட் எரியுது பாரு, அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்ண்ணா.
ஆமா, அந்த கடைசி வரைக்கும் கேட்கணும்.
ஆமா, okay done.
Right, okay, Deal. பெண்ணு பெண்ணு, டேய் கசமலா, என்ன ஆகி வருது? என்ன ஏன் இந்த மாதிரி முட்டிங்கிற? கம்முனிரு. பெண்ணு,
மத்தல தொக்குது காகி, தூங்கத்துக்கு ஓடும் பாகி, என்ன நீ காதலிக்கிறேன்னு சொல்லிட்டா நான் உன் காலடி நாகி நாகி நாகி.
என்னப்பா?
இதுலாம கவிதை, இந்த கவிதை எனக்கு பிடிக்கலண்ணா.
பிடிக்கலையா?
ஆமா, பாட்டு பாடு.
பாட்டு பாடுவா? இன்னும் 5000 ரூபாய் செலவாகும்.
அண்ணா 15,000 கொடுக்குறேண்ணா.
இன்னும் 3 வருஷமா 20,000 கொடுத்துங்கிற.
அண்ணா கொடுத்துட்றேண்ணா, இப்படிலாம் அசிங்கப்படுத்தாதீங்கண்ணா.
வேணாம் போ. அம்மா வேணாம்பா வேணாம்பா வேணாம்பா.
அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துட்றேண்ணா. அண்ணா கொடுத்துறேன்.
போராட்டமா போச்சு. ஐயோ, எதில் விட்டேனே தெரியலையே.
அண்ணா லவ் மூடில் விட்டுண்ணா.
லவ் மூடு நல்ல நேரத்தில் எடுத்து விட்டேன்.
பெண்ணே, ஏய் அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. கம்முனீரு, மானம் வேற காத்து ஓடுது, கம்முனீரு. பெண்ணே, ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று அந்த சொல்லில் உயிர் வாழ்வேன். ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, கண்ணே, உன் காதல நான் தான் என்று என்று.
என்று
மைக்கே வேணாம்.
இதெல்லாமா பாட்டு?
வேணாம்பா.
இந்த பாட்டு எனக்கு சுத்தமா பிடிக்கலண்ணா.
இல்லையா?
பாட்டு பண்ண எப்படி இருக்கணும்?
எப்படி பாட்டெல்லாம் வேற லெவல்ல இருக்கணும்.
வேற லெவல்ல இருக்கணும். அடிச்ச தார தப்பட்ட
கிழித்து தாறு மாறாக தொங்க வேண்டாமா?
போடணும்.
ஏய் லைட் கட் தம்பி, டேய் போடுங்கடா. ஏய் அப்படி வாடா, அப்படி வாடா. டேய் அந்த ராஸ்கல் பிளடி ஸ்டூபிட், வாடா வாடா, நீ தூக்கி கட்டுடா. என்னடா வாடா பட்னே, அடங்க வாடா.
நடிகாவா நடிகாவா? ஓய்
பலார் பலார் நிக்கும் அடி கறி முஞ்சி பையா சின்ன பையல.
ஏய் நா
ஏய் வாத்த சவுண்ட்லாம் கொடுக்கலாம், பலால் குத்துவேன். மச்சான் மச்சான், லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓய் ஓய், யாருயா யாரு லவ் பண்ண போற?
எனக்கு தான் நான் உங்க அம்மால லவ் பண்ண போறேன். யாருன்னா யாருன்னா லவ் பண்ணி போறேன். உனக்கு ஏன்டா சொல்ற வேலையை மட்டும் செய், சரிதானா?
ஆ சரி. ஆ
நான் பாட்டு பாட போறேன்.
ஆ
பாட்டு பாடும்போது கலர் லைட்லாம் போட்டு போக அடிக்கணும். இந்த 100 ரூபாய்
கலரை போட்டு போகாதீங்கம்மா.
கலர் லைட் போட்டு போக அடிக்கணும்.
100 ரூபாய் கொடுடா.
ஆ மூணு சுவிட்சு மாத்தி மாத்தி போட்டு 37 ரூபாய் தான் தரணும்.
இன்னொரு 100 ரூபாய் கொடு.
போடா.
14 பிச்சாங்க.
ஏ எங்க அத்தா 14 சுவிட்சு அப்படியே இழைக்கிறாரு.
இன்னொரு 100 ரூபா, இன்னும் 100 ரூபா.
ஏய் அவ்வளோதான் போய் போடுறா. ஏய் போடுறா, லைட்டு போடுறியா? உங்க அத்தா உன்னை நான் போடுவா.
ஏய்
ஏய் போட. ஆ ready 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 ready, 1 2 3. என்னப்பா 100 ரூபாய் வாங்கிக்கணும், மொத்தம் லைட் ஆஃப் பண்ணிட்டான். டேய் யாரா?
ஓய், அது 8 ரூபாய், 8 ரூபாய்.
டேய் லைட்டு போடுறா. என்னடியா? ஏய் 100 ரூபாய்க்கு மினுக்கு மினுக்கு எரியுதுடா.
அதுதான் ஏரியா.
டேய் டேய் மேல் லைட்டு போடுறா.
போட மாட்டேன், போட மாட்டேன்.
டேய் கடை லைட்டாவது போடுறா. டேய் போடுறா.
இன்னும் 100 ரூபா விடு.
ஏய் காலைல கிளம்புறா, காலைல கிளம்புறா.
இன்னும் 100 ரூபா கண்டிப்பா கொடுத்துறியா?
கண்டிப்பா தரேன்.
என்ன டாடா நீடா?
என்னன்னு கூப்பிடுவாங்க?
மாமான் கூப்பிடு.
யார் மாமா?
என்ன மாமான் கூப்பிடு.
என் தலையை தான் கிறங்க மாடா பாய்ங்க. சரி போடு மாமா, மாமா போடு மாமா.
இன்னொரு முறை கூப்பிடு, இன்னொரு முறை கூப்பிடு,
ஏய் வாத்தா மூஞ்சி வாயா சொல்லுவாங்க, போடுறா.
இன்னொரு முறை கூப்பிடு.
ஏய் போடுறா கறி மூஞ்சி பையா.
கூப்பிட்டு தான் போடுவேன்.
சரி போடு மாமா. Ready ready ready.
ஏ
ஆட்டி ஆட்டி மாட்டா காத்தடிக்க பாடி கொஞ்சம் செத்தடிக்க மானே மான்குயிலே. ஏய் போடுறா போடுறா.
ஆடி மாச காத்தடிக்க
பாடி கொஞ்சம் செத்தடிக்க மானே மான்குயிலே, அடி மானே ஆண்குயிலே.
எங்க வாழ பாய் விரித்து வேலை கட்டி தண்ணி குடித்து கூட்ட விட்டு நான் எங்க ராமேஸ்வரி கேட்ட கையே.
ஏய், பாய் விரிச்சி தண்ணி குடிச்சி
வீட்டு வாழ பாய் விரித்து வேலை கட்டி கூட்ட விட்டு நான் எங்க ராமேஸ்வரி கேட்ட கையே. மாமக்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேண்டாம் என்ன?
மாமக்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேத்தால் என்ன?
மாமக்கார பார்த்தால் என்ன, மூச்சு வாங்க வேண்டாம் என்ன? அக்கா பெற்றே குத்தா பண்ணி மாமா பெற்று பத்தாது. பட்டால் என்ன, பட்டால் என்ன, பையா போவான்.
ஆடி மாசம் ஆடி மாசம் காத்தடிக்க வாணி பொண்ணு செத்தடிக்க மானே மாங்குயிலே. அம்மா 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 அம்மா.